என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா.
பிரியமானவளே.
பிரியமானவனே.
சாம், எதுக்குடா இப்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
தெரியல ஷாலு, எனக்கு என்னமோ அஞ்சலிக்கு ஏதோ பிரச்சனை நடக்கிற மாதிரியே தோணுதுடி. எந்த விஷயமா இருந்தாலும் என் தங்கச்சி நல்லா இருக்கணும்னு தான் நான் யோசிப்பேன்.
அங்கதான் கையாலக்கா இருக்காங்களே, பாத்துக்குவாங்கடா.
இல்ல ஷாலு, கையிலக்கா இருந்தாலும் நானும் கூட இருக்கணும்ல. அவ கஷ்டம்னு வரும்போது நான் கூட இல்லாம இருக்கேன் பாத்தியா?
அவளுக்கு என்ன கஷ்டம்னு சொன்னாலும் இவ்ளோ ஃபீல் பண்ற நீ.
ஆனா அவ சொல்லல, என் மனசு சொல்லுதே அஞ்சலிக்கு ஏதோ கஷ்டம்னு சொல்லி. என்னன்னு தெரியல, ஒரு ஒன் மந்தா அவ என் கூட ஒழுங்கா கூட பேசுறது இல்ல தெரியுமா?
வேலைக்கு போயிட்டு இருக்கா, இப்பதானே போக ஆரம்பிச்சா, ஏதாவது டென்ஷனா இருக்கலாம்ல.
எவ்வளவுதான் இருந்தாலும் இந்த அண்ணன் கிட்டயும் அக்கா கிட்டயும் பேசாம இருக்க மாட்டாடி. இப்பெல்லாம் எங்களையே அவாய்ட் பண்ற மாதிரி தோணுது. ஷாலு, அவளுக்கு எங்களை பிடிக்காம போயிருக்குமா?
உன் மூளை இருக்கு பாத்தியா, மூளை. அஞ்சலிக்கு எப்படிடா உங்களை பிடிக்காம போகும்? சின்ன வயசுல இருந்து வளர்த்தவங்களை பிடிக்காம போக போதா? லூசுத்தனமா பேசாத சாம். அவளை விட்டு கொஞ்சம் தூரமா வந்திருக்காளே, அதனால தோணுமோ என்னமோ.
இல்ல ஷாலு, ஒரு மாதிரி இருக்கு ஷாலு, என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி ஃபீலாவே இருக்கு. அவளுக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ, அவ ரொம்ப ஃபீல் பண்றாளோ அப்படின்னு தோணுதுடி. அவ அங்க என் பிரச்சனையை யாராவது கண்டுபிடிச்சிட மாட்டாங்களோன்னு யோசிக்கிற மாதிரியே தோணுதுடி.
சாம், நீ என்ன யோசிச்சுட்டு இருக்க? அவளுக்கு ஏதாவது பிரச்சனைனா சூர்யாவே என்கிட்ட சொல்லியிருப்பான். சூர்யா எதுவுமே சொல்லலையே. நேத்து கூட பர்த்டே நல்லா தான் கேக் வெட்டேன்னு சொன்னான் சூர்யா. அப்புறம் என்னடா உனக்கு ஏதாவது பிரச்சனையா இருந்தா எப்படி அவ செலிப்ரேட்லாம் பண்ணிருப்பா?
அவ ஏதோ பிரச்சனைய மனசுக்குள்ள வச்சுட்டு வெளியில சிரிக்கிற மாதிரி நடிக்கிறா. இந்த அண்ணனுக்கு எல்லாமே தெரியுது.
ஏண்டா லூசாடா நீ, ஏன்டா இப்படி பண்ற? இப்படி யோசிச்சு யோசிச்சே உனக்கு உடம்பு சரியாம போயிட்டோம்.
என்னன்னு தெரியல, மனசுல ஒரு மாதிரி பாரமாவே இருக்கு ஷாலு. எனக்கு என்னமோ அவ என்ன ரொம்ப தேடுறாளோன்னு தோணுதுடி.
எப்படிடா தோணுது? சரி விடு, கால் பண்ணி பேசுறியா?
கால் பண்ணா அவ எடுக்குவாளா?
உன் தங்கச்சி நீ கால் பண்ணா எடுக்காம எங்கடா போப் போறா? அதுவும் அஞ்சலியே சொல்லவா தேவை? ஏன்டா இப்படி பண்ற? இருக்குன்னு சொல்லி இவனே உன்னை நினைச்சிட்டு வருத்தப்பட வேண்டியது. அடிச்சாலும் அடிச்சிருவேண்டா. எந்திரிச்சு உட்காரு, கால் பண்ணலாம்.
நான் கால் பண்ணா அவ எடுப்பாளா? என்னையும் அக்காவும் வந்து அவ அவாய்ட் பண்றாளே அப்படின்னு இருக்கும் போது எப்படி அவ கால் அட்டன் பண்ணுவா?
ஏ லூசு, உங்களெல்லாம் அவாய்ட் பண்ணுவாளா? ஏன்டா இப்படி பண்ற? எனக்கு என்னமோ நீயா பேசி பேசி இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன்டா. நம்ம அஞ்சலியை பத்தி நமக்கு தெரியாதா?
அதுதான் சொல்றேன், அஞ்சலியை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், இப்படியெல்லாம் பண்ணவே மாட்டான். திடீர்னு பண்றாளா என்னையும் அக்காவையும் பிடிக்காம போயிடுச்சுன்னு தானே அர்த்தம்.
லூசு, அவ திடீர்னு பண்றானா அதுல இருந்தே தெரிய வேணாம் உனக்கு. அவ ஏதோ டென்ஷன்ல தான் இருக்கா, அதனால தான் இப்படி பண்றான். திடீர்னு யாரையாவது பிடிக்காம போகுமா? நீயும் அக்காவையும் பிடிக்காம போறதுக்கு அவ என்ன சின்ன வயசுல இருந்து வெறுத்துட்டு இருக்காளா? உடனே இப்படிதான் பிடிக்காம போகும். நீங்க என்ன அவளை அப்படியே வளர்த்தீங்க? தப்பு பண்ணாலுமே அவங்களை திருத்த பாக்கணுமே தவிர அவங்கள வெறுத்துற கூடாதுன்னு நீங்க தான் சொல்லி கொடுத்துருக்கீங்க. அப்புறம் எப்படி அண்ணனையும் அக்காவையும் அவனால வெறுக்க முடியும்?
இப்ப என்ன உன்னை வெறுக்கல, அவ உன் கூட பேசணும் அதானே. எந்திரிச்சு உட்காரு.
இல்ல ஷாலு, அவ எப்படியும் கால் அட்டன் பண்ண மாட்டா ஷாலு.
போன் அடிச்சு பார்க்கலாம், எந்திரிச்சு உட்காருடா.
இல்ல ஷாலு வேண்டாம் விடு ஷாலு, அவ எடுக்கலன்னா விடு ஷாலு.
இருடா, இன்னொரு டைம் கால் பண்ணி பாப்போம்.
இல்ல ஷாலு விடு, அவளுக்கா கால் பண்ண தோணும் போது கால் பண்ணுவா விடு.
ஏய் நீ கொஞ்ச நேரம் கம்மன் இருக்கியா? இப்ப என்ன கால் பண்றதுல என்ன ஆக போகுது, நீ அமைதியா இரு.
இல்ல ஷாலு, அவ தான் கால் அட்டன் பண்ணல, அப்புறம் ஏன் திரும்பி திரும்பி கால் பண்ற விடு.
டேய் போன் சார்ஜ்ல இருந்திருக்கும், இல்லாட்டினா வேற ஏதாவது பிஸி வேலையில இருந்திருக்கலாம். இப்ப கால் பண்ணி பாப்போம்டா, எடுப்பாடா.
இல்ல ஷாலு விடு, அவ எடுக்கணும்னு நினைச்சிருந்தா எடுத்திருப்பா விடு ஷாலு.
டேய் லூசுத்தனமா பண்ணிட்டு இருக்காம கொஞ்ச நேரம் அமைதியா இருடா. என்ன கால் பண்ண விடு.
ஷாலு அவளா கால் பண்ணுவா, அதான் ஒரு டைம் கால் பண்ணிட்டால அவளா பார்த்து கால் பண்ணுவா விடு.
இப்ப கால் பண்றதுல என்னடா ஆக போகுது? பேலன்ஸா குறைய போகுது. இல்ல இல்ல, அப்புறம் என்னடா அமைதியா இருங்கடா.
இல்ல ஷாலு, அவளுக்கு பேச பிடிக்கலையோ என்னமோ, ஏன் நம்ம அவளை வற்புறுத்தணும் விடு.
ஓ அஞ்சலி அப்படி எல்லாம் பண்ணுவாளா? அமைதியா இருக்கியா? அஞ்சலி நாங்க புரிஞ்சிருக்கிறத விட நீயும் அக்கா வந்து புரிஞ்சிருப்பீங்க. அப்புறம் என்ன இப்படி பேசுற? கொஞ்ச நேரம் வெயிட் பண்றியா? ரிங் போகுது, எடுப்பாயிரு. ஹலோ ஷாலோ, நீ சொல்லுங்க. நீ கால் பண்ணிருந்தீங்க, கொஞ்சம் வெளியில இருந்தா நீ, அதனால தான் கால் அட்டென்ட் பண்ண முடியல. இல்ல பரவாயில்ல இருக்கட்டும்டா, உங்க அண்ணன் பேசணும்னு சொன்ன அதனால தான். அண்ணன் பேசணுமா? ஆமாண்டா. ஏன் நீ அண்ணன் நம்பர்ல இருந்தே கால் பண்ணிருக்கலாமே. அவன் போன் சார்ஜ் ஏறிட்டு இருக்கடா, இங்க ஹால்ல உட்கார்ந்துட்டு இருக்கமா அதான். ஓ அப்படியா, நீ கொடுங்க. நீங்க கட் பண்றீங்களா? நான் திரும்ப கால் பண்றேன். ஆ சரிடா.
பாத்தி அவ காலை கட் பண்ணிட்டா விடு.
ஏதாவது வேலை இருக்குமோ என்னமோட கட் பண்ணிருப்பா.
இல்ல ஷாலு, அவ பேசணும்னு நினைச்சிருந்தா பேசியிருப்பா ஷாலு.
ஏ முதல்ல இப்படி யோசிக்கிறத நிப்பாட்றா. ஏன் தான் இப்படி பண்றியோ தெரியலடா. திரும்பி பாரு, அஞ்சலி தான் கால் பண்றா. அதுக்குள்ள என்னென்ன யோசிச்சிட்ட? ஏன்டா அஞ்சலி திரும்பி காலை கட் பண்ணிட்டு கால் பண்ற? இல்ல நீ நார்மல் கால் பண்ணீங்களா, அதான் வீடியோ கால் பேசலாம்னு சொல்லி கட் பண்ண நீ. சரி ஓகேடா, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன். நீ நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ நான் நல்லா இருக்கேன்டா. என்னன்னா வாயில இருந்து வார்த்தையே வர மாட்டேங்குது. அது வேற ஒண்ணும் இல்லடா, கொஞ்சம் வாய் அடிச்சு போய் நிக்கிறாரு. என்னன்னா நல்லா இருக்கியா? அங்க போனதுக்கு அப்புறம் என்கிட்ட கால் பேசுறதுக்கு டைம் இல்ல போலனா. யாருமா அவனுக்கு கால் பண்ண மேடம் தான் எடுக்க மாட்டேங்கிறீங்களா? அண்ணன் கால் பண்ணாங்களா தெரியலையே. நீ
அஞ்சலி நல்லா இருக்கியா அஞ்சலி?
உன் தங்கச்சி எப்போதும் நல்லா தானே இருப்ப.
சாப்பிட்டியா அஞ்சலி?
ஆ சாப்பிட்டேனா. சூர்யாடா அவரு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு இருக்காரு. நீ
அஞ்சலி நான் ஒன்னு கேட்கணும், கேட்கலாமா?
உனக்கு இல்லாத உரிமையா நான் கேளுனா.
அங்க ஏதாவது பிரச்சனையாடா? உனக்கு ஏதாவது பிரச்சனையா? அந்த அண்ணன் கிட்ட சொல்லணும்னு ஏங்குறியா?
உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே முடிவும் கூட.
அண்ணா.
என்னடா அஞ்சலி, ஏதாவது பிரச்சனையா உனக்கு?
ஏ அஞ்சலி என்னாச்சுடா, ஏன் இப்படி அழுகுற? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அண்ணன் கேட்ட உடனே அழுக வந்துருச்சு. நீ நான் ஓகே தான், நான் எனக்கு இங்க எந்த பிரச்சனையும் இல்லைண்ணா. உன்னை தானே ரொம்ப மிஸ் பண்றேன். எப்ப என்ன பார்க்க வருவ? உன்னை பார்க்கணும் போலயே இருக்குண்ணா.
என்னடா
அண்ணா உன்னை பார்க்கணும்னா நீ எப்ப கால் பண்ணுவேன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேனா, ஆனா நீ எனக்கு காலே பண்ணலனா.
இல்லடா, நீ ஏதாவது பிஸியா இருப்பேன்னு கால் பண்ணல.
எந்த பிஸியா இருந்தாலும் உன் காலை எப்படி நான் எடுக்காம இருப்பேன்? நான் உன் காலை எடுக்காம இருப்பேனா? நான் என்ன அப்படி நினைச்சிட்டியானா நீயும்?
ஐயோ, நான் அப்படி நினைக்கல அஞ்சலி.
அப்புறம் என்ன கால் பண்ணவே இல்லை?
இதுக்கு மேல கண்டிப்பா கால் பண்றேன்டா. சாரிடா.
பரவாயில்ல இருக்கட்டும்ண்ணா.
என்ன ஏதாவது பிரச்சனையா அங்க?
அதெல்லாம் எதுவுமே இல்லைண்ணா. உன் தங்கச்சி பிரச்சனைனா உன்கிட்ட தானே நான் சொல்லுவேன், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைண்ணா.
உண்மையை தானடா சொல்ற?
அண்ணா உண்மையதான் சொல்றேன், எந்த பிரச்சனையும் இல்லைண்ணா. ஐயோ ரெண்டு பேரும் ஸ்டாப் பண்றீங்களா? ரெண்டு பேரும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்களே. ஏ அஞ்சலி முதல்ல கண்ணத்தோட. தெரியல, நீ அண்ணன் அந்த வார்த்தை கேட்ட உடனே என்ன அறியாம எனக்கு கண்ணீர் வந்துருச்சு அண்ணி. சரி ஓகே, உங்க அண்ணன் தான் இங்க உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தானா, நீயுமா? தெரியல நீ என்னன்னு. அண்ணனை பார்த்த உடனே அழுகணும்னு தோணுச்சு, ஆனா கண்ட்ரோல் பண்ணியிருந்தா நீ. உன்னை ரொம்ப மிஸ் பண்றேனா, என்ன சீக்கிரமா பார்க்க வேணாம்.
கண்டிப்பா வருவேன்டா, உன்னை பாக்கறதுக்கே நான் வரேன் வேண்டா. சரி, சூர்யா எப்படி இருக்கான்?
ஆ நல்லா இருக்காங்கண்ணா.
எப்படி பர்த்டே ஃபங்க்ஷன்லாம் நல்லா போச்சா?
ஆ ஒழுங்கா தானே போச்சு.
சாப்பிட்டி அஞ்சலி?
இல்லைண்ணா இதுக்கு மேலதான் சாப்பிடணும். ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு அதுக்கப்புறம் தானே சாப்பிடணும்.
இன்னைக்கு கம்பெனிக்கு போகலையோ?
இல்ல கிளம்பிட்டு நான் போயிட்டு வரேன். சரியா, நான் கொஞ்சம் வெயிட் பண்றியா? நான் கிளம்பிட்டு வந்து உனக்கு கால் பண்றேன்.
ஆ சரிடா, நீ போய் கிளம்பிட்டு வந்து கால் பண்ணு.
ஆ சரிண்ணா. போதுமாடா, நல்லா பேசிட்டியா?
அவ பார்த்த உடனே அழுந்ததுல எனக்கு ஒரு மாதிரி இருக்குடி.
போதும்டா, ஃபீல் பண்ணாதடா. டக்குன்னு அண்ணன் பேசுனதை கேட்ட உடனே அவ ஃபீல் பண்ணிட்டா. நீ உன்னை பார்க்கல அதனாலதான். சின்ன வயசுல இருந்து உன் தங்கச்சி உன்னை பிரிஞ்சு இருந்ததுல அதனால கொஞ்சம் ஃபீல் பண்றா விடு. நீங்க உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தா அவளும் அங்க ஃபீல் பண்ணதான் ஆரம்பிப்பா. ஹாய் சாம் சார் வந்துட்டாளா? நிம்மதியா ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பேச முடியாதே.
ஆ சொல்லுமாயா,
சாம் சார் ஏதாவது வேலை இருக்கா?
ஏதாவது இருந்தா நான் உன்கிட்ட சொல்றேன், இப்ப போ.
ஆ ஓகே சாம் சார். என்ன சார் அவங்க மடியில படுத்து ஃபீல் பண்ணிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. உங்க வைஃபுக்கு ஒண்ணும் ஆகாது சாம் சார், நீங்க ஃபீல் பண்ணாதீங்க சாம் சார். அவளுக்கு நான் நல்லா இருக்கிறது பிடிக்கல போலடா. நீங்க கவலைப்படாதீங்க, ஏதோ மயக்க போட்டு விழுந்துட்டாங்க, நீங்க கவலைப்படாதீங்க சாம் சார். அவ வேலையை பார்த்துட்டு தயவு செஞ்சு போ சொல்றா, இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கா. ஆமா மேடம் வந்த அன்னைக்கு மட்டும் சாரி கட்டினாங்க, இப்ப என்னமா இங்கெல்லாம் சாரி கட்டுவாங்களா எவனாச்சு? சொல்லுங்க சார். கொஞ்சம் கூட அறிவு இல்ல சார். ஆமாமா எனக்கு அறிவு இல்ல, அவங்க தான் கட்டுறாங்கன்னு இருக்க எல்லாத்தையும் புடிச்சு கட்ட வைக்க கூடாது சாம் சார். எனக்கு ஒரு வேலை இல்ல, நான் எங்க மென்ஷன் பண்ண நீயும் சாரி தான் இங்க கட்டணும்னு சொல்லி அந்த அன்னைக்கு மட்டும் இவன் இது பண்றதுக்காக கட்டியிருந்தே, இப்ப ஏன் கட்டலன்னு தான் நான் கேட்டேன். உன்னை வற்புறுத்தி கட்டணும்னு நான் ஏதாவது சொன்னேனா? சொன்னாலும் சொல்லுவாங்க சாம் சார் சில பேரு. ஏன்னா சாம் சாருக்கு சாரி கட்டுறதுனா ரொம்ப பிடிக்குமா, அதனால தான் இப்ப கட்டிட்டு இருக்காங்க. சரி அப்படியே வச்சுக்கோ, நீ யார் வேணாம்னா. ஏன் சொல்லு, நீ ஆஃப் சாரி கூட கட்டலாமே, ஏன் ஆஃப் சாரி கட்டுறது இல்ல? எனக்கு ஆஃப் சாரி பிடிக்காது, சோ சாரி கட்டுற, இதுல என்ன இருக்கு?
ஆமாண்டி, நீ ஏன் எப்போதும் சுடி போடுற இல்லாட்டினா சாரி கட்டுற? ஆஃப் சாரி ஏன் கட்டினது கிடையாது? எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
அது எனக்கு பிடிக்காது சாம்.
ஏண்டி ஒரு டைமாவது கட்டலால? நான் காதலிச்சதுல இருந்து நீ ஆஃப் சாரி கட்டி நான் பார்த்ததே கிடையாது. சாரியில பார்த்திருக்கேன், சுடி பார்த்திருக்கேன், குர்த்தியில பார்த்திருக்கேன், எல்லாத்துலயும் பார்த்திருக்கேன். ஆனா ஆஃப் சாரியில நான் பார்த்ததே கிடையாது.
அப்பயும் போட்டதில்ல, இப்பவும் போட மாட்டேன். எனக்கு அது பிடிக்காது, என்னன்னு தெரியல. இப்போதும் சுடி போடுவேன், இல்லாட்டினா சாரி கட்டுவேன், அவ்வளவுதான்டா.
டுவெண்ட்டி ஏஜ்ல எல்லாம் என்ன பண்ணுவீங்க?
அப்பயும் ஏதாவது சுடி, எங்கேயாவது ஃபங்க்ஷன்னா சாரி, அவ்வளவுதான். ஆஃப் சாரி கட்டி அப்பா அம்மா யாருமே பார்த்தது கிடையாதுடா.
நீயும் பார்க்க போறது கிடையாதுடா. எனக்கு அது சுத்தமா பிடிக்காது. ஆஃப் சாரிங்கும் போது எனக்கு பிடிக்காது, ஏன்னு தெரியுது.
சாரி அதுவும் ஒரே மாதிரி தானே இருக்கும்.
ஆ ஒரே மாதிரி தானே இருக்கும். அப்புறம் என்ன அதுக்கு எதுக்கு கட்டிட்டு விடு.
ஒரு டைமாவது கட்டலால எனக்காக. எனக்கு ஆஃப் சாரி கட்டினா பிடிக்கும்.
உனக்கு சாரி கட்டினாலும் நீ பிடிக்கும் தான்டா சொல்லுவேன்.
ஆஃப் சாரியில பார்க்கணும்னு ஆசையா இருக்குடி.
எனக்கு பிடிக்காதே சார்.
சரி விட பாத்துக்கலாம். என் தேவதை சாரிலே தேவதை மாதிரி இருக்காங்க, வேற என்ன வேணும்?
தேவதை என்னடா நடக்குது?
ஆஃப் சாரி வேணா ஏதோ வேணா, நீ சாரியே கட்டு, எப்போதும் கியூட்டா தான் இருப்ப.
சரி ஓகே சார்.
என்ன ஆஃப் அன் அவர் ஆயிடுச்சு, இன்னும் அஞ்சலி கால் பண்ணல.
கால் பண்ணுவாடா, ரொம்ப பண்ணாத. இவங்க பேசட்டும், இவங்க பேசுறதுல நம்ம ஏன் இடையில நின்னுட்டு இருக்கோம்? வேஸ்ட் ஆஃப் டைம். நம்ம மூளை எதேதோ யோசிக்குது, நம்ம போவோம். அவங்க கரெக்டா தான் இருக்காங்க, நம்ம மூளை தான் தப்பு தப்பா யோசிக்குது. அதனால நம்ம ஏன் அதன் மூலம் பார்த்துட்டு நம்ம போவோம். வைஃபுக்கு காய்ச்சலுங்கும் போது மடியில படுத்து கொஞ்சம் ஃபீல் பண்ணணும் தானே தோணும். அது தப்பு இல்லை, நம்ம மைண்ட் தான் சும்மா இருக்க மாட்டேங்குது. நானே சாரி கட்டின தேவதை மாதிரி தான் இருப்பேன் அப்படின்னு சாம் சொல்லலாம். இதுல என்ன தப்பு இருக்கு? இந்த உலகத்துல யாரு சாரி கட்டினாலும் தேவதை மாதிரி தான் இருப்பாங்க. இந்த மூளை இருக்கு பாத்தியா, அதுதான் தப்பு. தப்பால நினைக்க கூடாது, யாரையும் சந்தேகப்படக்கூடாது. நம்ம உள்ளார போவோம். சரி சார் சார் நீங்க பேசுங்க, நான் வரேன்.
ஆ ஓகே.
போயிட்டாலா உங்க அருமை ஆபீஸ்ல வேலை செய்யறவ?
ஆ போயிட்டா போயிட்டா.
மவனி, நான் உட்கார்ந்து எங்கேயாவது பேசிட்டு இருக்கும் போது அவ வந்து குறுக்கால பேசினா உனக்கு தானே சங்கு.
தெரியுதுமா தெரியுது.
தங்கச்சி கால் பண்ணிட்டா. அண்ணா ஆபீஸ் கிளம்பிட்டு போயிட்டு வரேனா?
ஆ சரிடா, பாத்து பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரிண்ணா.
ஹாய் சூர்யா, எப்படி இருக்கீங்க? ஆ நான் நல்லா இருக்கேன் சாம். சரி அஞ்சலி, சாப்பிட்டு போ, சாப்பிடாமல போகாம இருக்காது சரியா? ஆமா எங்க போற உங்க தங்கச்சி? ஆபீஸுக்கு.
ஆபீஸ்க்கு போறேன்டா.
சரிங்க, உங்க தங்கச்சி போராட்டம்லாம் அப்புறம் வச்சுக்கிறீங்களா? நான் அஞ்சலியை கூட்டிட்டு கொஞ்சம் வெளியில போகணும். நீங்க உங்க வைஃப் கூட பேசிட்டு இருங்க, நாங்க இப்படி போயிட்டு இப்படி வந்துடுறோம். வைஃபா? எங்க உங்க வைஃப் கிட்டயும் உங்க லவர் கிட்டயும் பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்னு சொன்னேன். அப்புறமா அஞ்சலி வந்து கால் பண்ணி வா. Bye bye. பிரியா கொஞ்சம் பேச விடுறா, சொல்லி புரிய வைடி. முக்கியமான வேலை இருக்கு, கூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பேசிட்டோம்.
ஆபீஸ் போகணும்.
ஆபீஸ்ல அப்புறமா போய்ப்பியா? இப்ப வா.
என்னடா பண்ற?
முக்கியமான வேலை சார், நாங்க போயிட்டு வந்துடுறோம், நீங்க அதுக்கப்புறம் பேசிக்கோங்க.
அண்ணன் கிட்ட பேச விடு.
ஒரு முக்கியமான வேலை, இந்த புருஷன் கூப்பிட்டா வர மாட்டியா? வா வா, நீ போயிட்டு வாமா, நான் காத்துட்டு இருக்கேன்.
சரிண்ணா பாய்.
ஆ பாய்டா, சீக்கிரம் வா சீக்கிரம் வா.
சூர்யா ஏதோ பண்ண போறான், என்ன பண்ண போறான்னு தான் தெரியல. பெரிய ஆப்பா யாருக்கோ வைக்க போறான்னு மட்டும் தெரியுது.
இது எப்படி உனக்கு தெரியும்?
உன் தங்கச்சி கவலையில இருக்கான்னு உனக்கு தெரியுது. அதே மாதிரி தான் என் ஃப்ரெண்ட் என்ன பண்ணாலும் எனக்கு தெரியும். ஏன்னா அவனோட ஃப்ரெண்ட் நானு. எப்படி போயிட்டு அந்த சம்பவத்தை செஞ்சு முடிச்சுட்டு வருவான் பாரு. இங்கே என்ன கூட்டிட்டு வந்த?
ஒரு ஆளை மீட் பண்ண வேண்டியதா இருக்கு, அதுக்காக தான்.
இதுக்கு எதுக்குடா இங்கே கூட்டிட்டு வந்த? வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
அவங்க வீட்டுக்குள்ள வர்றது சரியில்லை.
என்னடா சொல்ற? ஏன்டா இப்படி உளறிட்டு இருக்க பைத்தியம் மாதிரி?
அளவுன்னு வளரலமா,
ஏய் என்னடா நீ கால் வலிக்குது, ஆபீஸ் போகணும்டா. விஜய் என்ன நினைப்பாருடா?
அவர் என்னமோ நினைச்சிட்டு போறாரு, நமக்கு என்ன?
ஏன் என் ஃப்ரெண்டுடா, கோவப்படுத்தாத. இவ லீவுன்னு சொல்லி எத்தனை லீவ் தான் எடுப்பேன்?
அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு நீ வீட்டுல இரு, நான் பாத்துக்கிறேன்.
அப்ப நீயே வேலையை ரிசைன் பண்ணு.
ஆ ரெண்டு பேருமே ரிசைன் பண்ணிக்கலாமே தாராளமா.
ஏன்டா இப்படி பண்ற?
இல்லடியே ஒருத்தவங்களை முக்கியமா பார்க்க வேண்டியது இருக்கு, அதுக்காக மட்டும்தான். என் அஞ்சலிய ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டான், அவனை பார்த்து பேசணும்.
நீ யார சொல்லிட்டு இருக்க? எனக்கு புரியல. இங்க யார பார்க்க நீ கூப்பிட்டுட்டு வந்த இப்போ?
நீ பயப்படுற மாதிரி எல்லாம் யாருமே கிடையாது. இங்க பார்க்க வந்ததே என்னோட ஃப்ரெண்டை தான்.
உன் ஃப்ரெண்ட் எனக்கு புரியலடா. அதுக்கு என்ன என்ன கூட்டிட்டு வந்த?
என் கல்யாணத்தப்போ உன்னை பார்க்கலையே, உன் வைஃப பார்த்தே ஆகணும்னு சொல்லி சொன்னா போதுமா?
என் கல்யாணத்தப்ப உன்னையே சூர்யா நான் பார்க்கல, அதுக்கு என்ன மாஸ்க் போட்டு வந்த?
கிறுக்கு, நீ தானே சொல்லியிருக்க வெளியில வரும்போது மாஸ்க் போட்டுட்டு தான் வரணும்னு, ஜாக்கிரதையா இருக்கணும் நீ தானே சொல்லி கொடுத்துருக்க.
ஆமா, நான் தான் சொல்லி கொடுத்திருக்கேன். இதெல்லாம் மட்டும் சார் நான் சொல்றது கேளுங்க.
உன் பேச்சு தானே முழுசா கேட்டுட்டு இருக்கேன்.
இழிச்சு ஏதாவது சொல்லிருவேன். நீ என் பேச்ச கேட்டுட்டு தான் மறுவேலை பாக்குற. எதை சொன்னாலும் ஆப்போசிட்ல தான் நீ செய்வ.
ஆ மேடம் மாதிரியா என்னை விட்டுட்டு போய் பீச்ல உட்கார்ந்துட்டு இருந்தீங்க.
இப்ப எதுக்கு அதை பத்தி பேசுன? ரெண்டு நாளா ஆபீஸ் போகாதனால என் தலைவலி கொஞ்சம் குறைஞ்சிருக்குடா. என்னன்னு தெரியலடா, ஆபீஸ் போகும்போதெல்லாம் தலைவலி ஏறுது. ஆனா இந்த ரெண்டு நாள் ஆபீஸ் போகாதனால கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க மாதிரி இருக்குடா. ஆனா ஒண்ணுடா, அந்த ஆபீஸ் போனா மட்டும் என்ன மட்டும் ஸ்பெஷலா ஒருத்தவங்க பாப்பாங்க தெரியுமா? எனக்கு ஜூஸ் எடுத்துட்டு வந்து ஜூஸ் பிடிக்கல, நான் காஃபி எடுத்துட்டு வந்து என்ன மட்டும் ஸ்பெஷலா பாப்பாங்க.
ஒரு வேளை நீ ஸ்பெஷலா இருந்திருப்ப.
தெரியலடா, என்ன மட்டும் ஸ்பெஷலா பாப்பாங்க. விஜய் கூட அப்படி பார்க்க மாட்டாங்கடா, என்ன மட்டும் பாப்பாங்க.
உன்னை பார்த்தா ஏதோ ஸ்பெஷல் மாதிரி தெரிஞ்சிருக்கும்.
ஆனா பாத்தியா, நாங்க ஃபேமஸ் ஆயிட்டேன். எவ்வளவு நேரம்டா ஆகும்?
இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்றீ.
கால் வலிக்குதுடா.
சரி இங்க வா.
என்ன பண்ற?
நீ தானே கால் வலிக்குதுன்னு சொன்ன.
ஏய் அதுக்கு இத பாருடா, கீழ இறக்கி விடு.
ஏன் வைஃப் நான் தூக்கி தானே வச்சிருக்கேன், இதுல என்ன தப்பு இருக்கு? பாக்குறவங்க பதினாறு பேசதான் செய்வாங்க, அதுக்காகலாம் நம்ம காதுல வாங்கி கூடாது. ஏன்னா வலிக்கிறது என் வைஃபுக்கு.
ஏன்டா இப்படி பண்ற?
நீ அமைதியா இரு. என் வைஃபுக்கு கால் வலிக்குதுங்கிறா, இன்னமும் பார்த்துட்டு சும்மா நிக்க முடியுமா என்னால?
ஆனாலும் ஆபீஸ் போகாதனால இந்த ரெண்டு நாள் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்டா. இன்னைக்கு நான் ரொம்ப ஃப்ரீயா இருக்கேன், ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். தலைவலி இல்லாம, அதுவும் என் சூர்யா கூட சின்னதா கால் வலிக்குதுன்னு தான் சொன்னேன். என் சூர்யா தூக்கியே புடிச்சிட்டான். இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்னு நினைக்கிற சூர்யா? நீ என் காதுல சொல்லும் போது நீ என்னடா சொன்ன? நீ சும்மா விளையாடிட்டு இருக்க, பிராங்க் பண்ற அப்படின்னு சொன்னதானே?
இப்போ சொல்றடி, அப்ப எனக்கு புரியல. நேத்து நைட் எனக்கு எல்லாமே புரிஞ்சிச்சுமா. நான் தேடி அலைஞ்ச போது எனக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சுமா.
இருந்தாலும் சூர்யா, நீ எனக்கு கிடைச்சதுக்கு அவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும்டா. நான் நீ வந்து என்னை எவ்வளவு சந்தோஷமா பாத்துக்கிறேன்னு தெரியுமா? என் அண்ணன் அக்கா எல்லாத்தையுமே ஒரு ரூபத்துல பாக்குறேன்டா. சும்மா ஒண்ணும் இல்ல, கால் வலிக்குதுன்னு தான் சொன்னேன். என் புருஷனை தூக்கியே புடிச்சிட்டான். இத்தனை பேத்துக்கு முன்னாடி பார்க்கல என் புருஷன் தூக்கி புடிச்சிட்டான். இதை விட எனக்கு வேற என்ன சந்தோஷம் வேணும் சூர்யா? எனக்கு ஒரு சின்ன வலின்னு சொன்னா எந்த இடம்னு கூட பார்க்காம என் புருஷன் எனக்காக எதை வேணாலும் செய்வான். நண்புக்கு நான் கடன் பட்டிருக்கேன்டா.
இல்லையே, நான் தான் என் வைஃப் கிடைச்சதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
உன்னோட அன்பையும் யாருனாலையும் அளக்க முடியாது, என்னோட அன்பையும் யாருனாலையும் அளக்க முடியாது. நம்மளோட சந்தோஷம் நமக்கு தான்.
நீ எனக்குனே வந்த தேவதாஞ்சலி, உன்னை அவ்வளோ சீக்கிரம் யாருக்காக எங்கேயும் விட்டு தர மாட்டேன். வெயிட் பண்ணு, ஒரு முக்கியமான ஆள் வருவாங்க, அப்ப தெரியும் என்னை பத்தி. நீ எனக்கு எப்போதும் தேவதை தான். அதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையில யாரையும் குறுக்கால வர விட மாட்டேன். பிரச்சனையே வராம என் அஞ்சலியை சந்தோஷமா நான் பாத்துக்குவேன்.
இப்படிப்பட்ட புருஷன் கிடைச்சிருக்கும் போது எந்த பொண்டாட்டிடா ஃபீல் பண்ணுவா? எல்லா வைஃபுக்கு ஆசையும் இந்த மாதிரி புருஷன் கிடைக்கணும் தான். எனக்கு ஆசைப்படாமலே எனக்கு அந்த மாதிரி புருஷன் கிடைச்சிட்டான். இதுக்கு மேல எந்த இதுவும் எனக்கு தேவையில்லடா. எனக்கு இந்த சந்தோஷம் போதும்டா. இப்படியே எப்போதும் இருக்கணும் சூர்யா, கடைசி வரைக்கும் சூர்யா.
கடைசி என் உயிர் போகிற அந்த சக்கேன் கூட உனக்காக தான் நான் இருப்பேன் அஞ்சலி.
இது போதும் சூர்யா எனக்கு.
வங்கக் கடல் ஆழம் என வல்லவர்கள் கண்டதுண்டு, அன்புக்கடல் ஆழம் யாரும் கண்டதில்லை.
என்னுடைய நாயகனே, ஊர்வனங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு கந்த வானம் இல்லை. எனக்கென வந்த தேவதே, சரி பாதி நீ அல்லவா? நடக்கையில் உந்தன் கூட வரும் நிழல் போலே நான் அல்லவா? கண்ணன் கொண்ட ராதையன, ராமன் கொண்ட சீதையன, மடி சேர்ந்த பூரணமே, மனதில் வீசும் மாருதமே.
கண்களை மூடிவிட்டு ஒளிந்தவளும் நீதான்.